கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரியில் எலும்பு முறிவு மற்றும் முடநீக்கவியல் பிரிவின் கீழ் செயற்கை கைகால் பொருத்தும் திட்டம் துவக்க விழா கல்லூரி முதல்வர் மருத்துவர் மு பூபதி அவர்களின் தலைமையில் துவக்கி வைக்கப்பட்டது. மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலர் திரு முருகேசன் மற்றும் மருத்துவ கண்காணிப்பாளர் மருத்துவர் சந்திரசேகரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். இது குறித்து கல்லூரி முதல்வர் மருத்துவர் மு பூபதி மற்றும் எலும்பு முறிவு மற்றும் முடநீக்கவியல் பிரிவின் துறை பொறுப்பு பேராசிரியர் மருத்துவர் தனசேகரன், கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரியில் எலும்பு முறிவு மற்றும் முடநீக்கவியல் பிரிவின் கீழ் செயற்கை கை கால் பொருத்தும் திட்டம் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் மூலம் பெரு விபத்து, சர்க்கரை வியாதி மற்றும் இரத்த குழாய் பாதிப்பு காரணங்களால் கை மற்றும் கால்களை இழந்துவிடும் நோயாளர்களுக்கு உரிய சிகிச்சை அளித்து சிகிச்சைக்கு பின் தொடர்ச்சியாக செயற்கையான கை மற்றும் கால்களை பொருத்தி நோயாளர்களுக்கான மறுவாழ்வு சிகிச்சை முறை வழங்கும் திட்டம் இன்று இருபத்தி ஒன்று ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து முதல் துவக்கி வைக்கப்பட்டுள்ளது. இதன் மூலம் முதல் பயனாளியாக கிருஷ்ணகிரி மாவட்டம் மற்றும் வட்டம் சுண்டம்பட்டி கிராமத்தை சார்ந்த எழுபத்தேழு வயது மதிக்கத்தக்க சின்னத்தம்பி, தகப்பனார் பெயர் திரு முனியப்பன் என்பவர் காலில் அடிபட்டு நாள்பட்ட காரணத்தால் காலில் சீழ் பிடித்து அழுகிய நிலையில் கால் அகற்றப்பட்ட பின் கிருஷ்ணகிரி அரசு மருத்துவக் கல்லூரி மற்றும் மருத்துவமனையில் தொடர் சிகிச்சைக்காக எலும்பு முறிவு மற்றும் முடநீக்கவியல் பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை அளித்து பூரண சிகிச்சைக்கு பின் மாண்புமிகு தமிழக முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் மூலம் அவருக்கு செயற்கை கால் பொருத்துவதற்கான நடவடிக்கைகள் மேற்கொண்டு செயற்கை கால் பெற்று அவருக்கு வெற்றிகரமாக பொருத்தி நடக்க வைக்கப்பட்டார். கிருஷ்ணகிரி மாவட்டத்தில் மருத்துவக் கல்லூரி உருவாக்கப்பட்டதன் காரணமாக முதன் முதலாக செயற்கை கால் பொருத்தும் திட்டம் இன்று முதல் செயல்பட்டு வருகிறது. இதுபோன்ற செயற்கை கால் பொருத்துவதற்கு தனியார் மருத்துவமனைகளில் அனுமதிக்கப்பட்டால் ரூபாய் ரூபாய் இரண்டு லட்சம் முதல் ரூபாய் மூன்று லட்சம் வரை செலவாகும். ஆனால் மாண்புமிகு தமிழக முதலமைச்சர் அவர்களின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் மூலம் முற்றிலும் இலவசமாக பொருத்தப்பட்டுள்ளது. இந்த நல் வாய்ப்பினை கிருஷ்ணகிரி மாவட்டம் மற்றும் அதன் சுற்றுப்புற பகுதியில் உள்ள பொதுமக்களில் தேவைப்படும் பயனாளர்கள் காப்பீடு அட்டை, குடும்ப அட்டை, ஆதார் அட்டை போன்ற மூன்று ஆவணங்களை சமர்ப்பித்து பயன்படுத்திக் கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இந்நிகழ்வில் மருத்துவ கண்காணிப்பாளர் மருத்துவர் சந்திரசேகரன், உள்ளிருப்பு மருத்துவ அலுவலர்கள் மருத்துவர் செல்வராஜ், மருத்துவர் தினேஷ், எலும்பு முறிவு மற்றும் முடநீக்கவியல் பிரிவின் துறை இணை பேராசிரியர்கள் மருத்துவர் தனசேகரன், மருத்துவர் செந்தில், மருத்துவர் ரமேஷ், மருத்துவர் வாசன், மருத்துவர் முத்துசாமி, மருத்துவர் முனிசேகரன், மருத்துவர் முகமது இஸ்மாயில், மருத்துவர் விக்னேஷ், மருத்துவர் தியாகராஜன் மற்றும் அறுவை சிகிச்சை பிரிவு இணை பேராசிரியர் மருத்துவர் சதாசிவம் ஆகியோருடன் மாவட்ட மாற்றுத்திறனாளிகள் நல அலுவலக செயற்கை உறுப்புகள் வழங்கும் திட்ட அலுவலர் திரு பிரகாஷ், மாண்புமிகு தமிழக முதலமைச்சரின் விரிவான மருத்துவ காப்பீடு திட்டத்தின் மாவட்ட திட்ட மேற்பார்வையாளர் திரு ராஜேஷ் மற்றும் மருத்துவக் கல்லூரி நிர்வாக அலுவலர் திரு சரவணன் ஆகியோர் உடன் இருந்தனர். உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.